தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம்.
அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை திருநாள் பற்றி உனக்கு தெரியுமா? தெரியாது. கார்த்திகை திருநாள் பற்றி கூற இப்ப பள்ளி மாணவர்கள் வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம் தீபச்சுடரே அருணாச்சல ஈஸ்வரே, உன்னை கார்த்திகை தீபம் தன்னில் காண பரவசமாகுதே மனமே என்ற பாடலுடன் கார்த்திகை திருநாளை பற்றிய சில கருத்துக்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கார்த்திகை என்றாலே அனைவரது மனதிலும் தோன்றுவது விளக்கு ஏற்றி வீடுகளிலும் கோவில்களிலும் விளக்கு ஏற்றி அதன் வெளிச்சத்தை காண்பதே கார்த்திகை திருநாள் ஆகும். கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி நாளும் சேர்ந்தே வருவதே கார்த்திகை திருநாள் ஆகும்.
ஆக்கல் காத்தல் கடவுளான விஷ்ணுவும் பிரம்மரும் இடையில் யார் உயர்ந்தவர் என்று போட்டி ஏற்பட்டது. அதில் நடுவராக சிவபெருமான் இருந்தார். சிவபெருமான் ஜோதி வடிவம் எடுத்து ஜோதியின் உச்சியை பிரம்மனையும் முடியை விஷ்ணுவும் அடைய வேண்டும் என்று போட்டி வைத்தார்.
ஒளியின் நுனியும் அடியும் தேட பிரம்மன் அன்னப்பறவையாகவும் விஷ்ணு பன்றி உருவமாக மாறி நிலத்தை துளைத்து தேட ஆரம்பித்தனர். செல்வத்தின் செருக்கினாலும் கல்வியின் முடுக்கினாலும் கடவுளை காண முடியாது. ஆணவம் பக்தியில் இருக்கக்கூடாது என்று உணர்ந்தார்கள்.
சிவபெருமான் ஜோதி வடிவானவர். தாங்கள் கண்ட காட்சியை உலக மக்கள் அனைவரும் அருள வேண்டுமென்று சிவபெருமானிடம் கேட்க சிவபெருமானும் அதனை ஏற்றுக்கொண்டார். அத்திருநாளை தான் கார்த்திகை தீபத் திருநாளாக கொண்டாடுகிறோம்.
திருக்கார்த்திகை அன்று வானில் ஏராளமான நட்சத்திரங்கள் தோன்றினாலும் அதில் 6 நட்சத்திரங்கள் மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதை கார்த்திகை நட்சத்திர கூட்டம் என்று அழைப்பார்கள். திருக்கார்த்திகை 3 நாள் தீப வழிபாடு செய்கின்றோம். குமார ஆலய தீபம், விஷ்ணு ஆலய தீபம், சர்வாலய தீபம்.
திருக்கார்த்திகை என்றாலே திருவண்ணாமலைதான். அத்தீபம் ஏற்றும் மலையானது 2668 அடி உயரம் கொண்டது.
தீபம் ஏற்றுவதற்கு கொப்பரை மற்றும் சுமார் 3000 கிலோ நெய்யும் 1000 மீட்டர் காடா துணியும் பயன்படுத்தி தீபம் ஏற்றப்படுகிறது. அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று முழக்கமிட்டு தீபம் ஏற்றப்படுகிறது.
கார்த்திகை திருநாளின் தத்துவம்: ஆணவம் மற்ற வழிபாடு. பக்தியினால் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் கடவுள் கண்முன் காட்சி தருவார் என்று விளக்கக்கூடிய இத்தீப திருநாளில் எல்லா வல்ல இறைவனின் அருளை பெற்று வாழ அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.